தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுக்கு முன்னால திமுக சார்பில் சொல்லப்பட்டது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொன்னீங்களேன்னு கேட்டோம் சட்டமன்றத்தில். இப்ப ஆட்சிக்கு வந்தாச்சு, மூணு வருஷம் ஆச்சு, மதுக்கடைகளை மூட வேண்டாமா? ஆகவே இதையெல்லாம் கண்டித்துதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கருஞ்சட்டை அணிந்து இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் நலன் கருதி தமிழக மக்களின் வாழ்வை காப்பாற்றுவதற்கு, இளைஞர்களை சீரழிப்பிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு முழு மதுவிலக்கு வேண்டும், TASMAC கடைகள் மூட வேண்டும், போதைப் பொருள் எங்கு விற்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த போதைப் பொருளும் கள்ளச்சாராயமும் காவல்துறைக்கு தெரியாம நடக்குமா? நேற்றுக்கு இன்னைக்கு நடக்கல, Kallakurichi யில தொடர்ந்து தான் நடந்துட்டு இருக்குது. இப்ப செத்து இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை போதாது, இது தீர்வாக அமையாது. ஆகவேதான் முழு மதுவிலக்கு தான் இதுக்கு தீர்வு என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி வழிநடத்தி
இப்ப நீங்க அதை நீங்க கேட்டீங்களா? இப்போ நீங்க வந்து இந்த மூன்று ஆண்டுகள் நீங்க மது விலக்கு வந்து கொண்டு வேணும்னு சொன்னீங்க. அவர்கள்ட்ட சட்டசபையில் நீங்க எப்ப கேள்வி எழுப்ப போறீங்க?
கேட்டேன்.
கேட்டீங்க, ரைட்டு. இப்ப நீங்க தொடர்ந்து இதை எப்படி வலியுறுத்த போறீங்க? ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்க போறீங்க?
நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாற்பத்தி நாலு வருஷமா போராட்டம், கொஞ்சம் நஞ்சல்ல. இப்ப மாவட்டந்தோறும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு, அது மட்டும் இல்லாம காந்தி பிறந்த நாள்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட விதவை பெண்கள் சாராயம் குடிச்சு இறந்த இளம் விதவைகளை கொண்டு வந்து காந்தி படத்தை, காந்தி சிலையை வச்சுக்கிட்டு மருத்துவ போராட்டம் நடத்துறாங்க. தொடர்ந்து சொல்றது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் மது ஒழிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகிற தலை தலைவர் காந்தியடிகளுக்கு பிறகு, பெரியாருக்கு பிறகு, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு போராடுகிற தலைவர் மருத்துவரையா. பாட்டாளி மக்கள் கட்சி இது தேர்தலுக்காக அல்ல, வாக்கு வங்கிக்காக அல்ல, மக்களை காப்பதற்கு நாங்கள் போராடுறோம். இது எல்லாரும் நண்பர்களுக்கும் தான். ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறை வீணா போயிட்டு இருக்குது, மாணவர்கள் வீணா போறாங்க. இதுல இருந்து காக்கணும், மீட்டெடுக்கணும்னு சொன்னா போதைப் பொருளை ஒழிக்கணும், TASMAC கடையை மூடணும்.
தெளிவா இந்த பேட்டி முழுமையா முயல் முழுமையா வெளிப்படுத்துங்க.